ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட்டை பற்றி சொல்லணும்னா எல்லாரும் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் tv யில் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கான எபிசோட் ஃபுல்லுமே பிரவீன் சாருடைய டைரக்ஷன் அப்படிங்கிறத ரொம்பவுமே யதார்த்தமாக காட்டியிருக்காங்க. ரொம்ப எமோஷனலாக இருக்குது. பல இடங்களில் பார்த்தோம்னா அப்படியே கண் கலங்க வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். விஜய் வந்து எப்பவும் போல் ரொம்ப சந்தோஷமாக காவேரியை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி வாசப்படியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காவேரி பழைய நினைவுகளோட இந்த வீட்டை விட்டு நம்ம போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கலக்கத்தோடையும் கவலையோடையும் அந்த பேக் எடுத்துக்கிட்டு அப்படியே வாசப்படிக்கிட்டு வராங்க. அந்த நேரத்தில் கூட அந்த அக்ரிமெண்ட் விஷயமாகவும் கான்ட்ராக்ட் விஷயமாகவும் சொல்லிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து விஜய் கிட்ட பேசுகிறாங்க. விஜய் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸ்க்கு போகணும், சைன் வாங்கணும், அதுக்கப்புறம் உன்னை நான் உங்கள் அம்மா வீட்டுக்கு சென்ட் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்போயுமே பார்த்தா கிண்டலாக அதாவது வந்து காமெடியாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. காவேரி கண் கலங்கியிருக்காங்க. இதில் விஷயம் என்னன்னா, அப்படி அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாரும் வந்து கேட்டுறாங்க. அது அதிக பிரசங்கி யமுனா இருக்காங்கல்ல, அவங்க தான் முதல்ல சொல்கிறாங்க, கேட்டியாமா அவர் வாயிலே சொல்லிட்டார் பாத்தியாமா அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரியோட அம்மா வந்து ஆரம்பிச்சிடுறாங்க அழுவுறதுக்கு. அதோட பார்த்தோம்னா காவேரி கிட்ட வந்து சண்டை வளர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுலேருந்து ஆரம்பிக்குது பாருங்க, அடி தான் காவேரிக்கு உழுவான அடியான அடி உழுவுது. காவேரி பாவம் அப்படியே கதறி அழுகுறாங்க. விஜய் ஆனால் சமாதானப்படுத்துறாரு. விஜய் நினச்சிருந்தா டக்கு டக்குன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கலாம். அதே நேரத்தில் காவேரியும் வந்து இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். அப்படி தான் நடக்குது. நிறைய விஷயங்கள் வந்து இது சம்மந்தமாக கரெக்டாக தெளிவாக ரிவ்யூ பண்ணவே முடியாது. அதனால தான் உங்களை மறக்காமல் இன்றைக்கான எபிசோட் வந்து tv யில் பாருங்கள் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வார்த்தையை அதிக பரிசுங்க பேசிடுறாங்க. குறிப்பாக யமுனா, கங்கா இவங்க எல்லாருமே பேசிடுறாங்க. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தெல்லாம் ப அதாவது விஷப்பாட்டல் ராகினி இருக்காங்களா, அவங்க பயன்படுத்திக்கிட்டு அப்போ தான் அவங்களுக்கே தெரியுது இது கான் கான்ட்ராக்ட் மேரேஜ், அக்ரிமெண்ட் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்கிற பேரில் இதுக்கு காவேரியும் உடன்பட்டு காசு வாங்கிட்டு தானே கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போதா கரைக்கு எரியிற இதில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி அவங்களும் வந்து ராகினியும் பேசுகிறாங்க. அதோட பார்த்தோம்னா இந்த விஷயத்தை உடனே அப்பா எல்லாத்திட்டையும் சொல்லிடணும்னு சொல்லி இவங்க தான் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்களாட்டுக்கு அன்பரசு, அதே நேரத்தில் பசுபதி இவங்களுக்கெல்லாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. இடையில பார்த்தோம் அப்படின்னா நர்மதாவுக்காக தான் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அது இதுக்கு பா பார்த்தோம்னா தாத்தா பாட்டியும் வந்துடுறாங்க. அவங்களாலையும் ஒன்றுமே பேச முடியல. பார்த்தோம்னா சொன்னதுக்கப்புறம் அப்பையும் பார்த்தா காவேரியோட அம்மா வந்து ரொம்பவுமே அழுது அடித்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. விஜய் நிறைய இடத்துல சமாதானப்படுத்த பார்க்குறாரு. ஆனால் அந்த விஷயத்தில் கோவப்பட்டு குமரன் வந்து விஜயை போட்டு அடிச்சிடுறாரு. அப்பையும் தாத்தா பாட்டி எல்லாம் தடுக்கிறாங்க. காவேரி தான் ரொம்பவுமே தடுக்கிறாங்க. இருந்தாலும் குமரன் அடிச்சிடுறாங்க. ராகினி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்து ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே சட்டையை பிடிச்சி மல்லு கட்டிட்டு இருக்கும்போது இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. ஏன்னா இப்போ எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.